ஸ்ரீமதி சாம்பிராணி மற்றும் அகர்பத்திகள் வழங்கும் ஞானப்பார்வை.
வணக்கம் முகில் டிவி நேயர்களுக்கு மீண்டும் ஒரு அத்தியாயத்துடன் உங்கள் சம்பத் யோகி ஞான பார்வைக்காக.
ஸ்ரீமதி சாம்பிராணி மற்றும் அகர்பத்திகள்.
இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது அகங்காரத்திலேயே ரொம்ப ஒரு உண்மையிலே இது கெட்ட அகங்காரம் தான். இதுக்கு வந்து பாதி நல்லது பாதி கெட்டதுன்னு சொல்ல முடியாது. ஆனால் இது உண்மையிலே கெட்டது தான். அதாவது தமோ குணம். தமோ குணம் அப்படின்றது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னால், பொதுவாக சொல்கிறது என்ன சொல்லுவாங்கன்னா, தமோ குணம்னாலே தூக்கம், சோம்பேறித்தனம். இது ரெண்டும் நம்மளை வந்து கண்டிப்பாக நல்ல நிலைக்கு கொண்டு போகாது. கண்டிப்பான முறையில் சோம்பேறி சோம்பி தெரிஞ்சால் கண்டிப்பாக எதுவுமே கையில் கிடைக்காது அப்படின்றது வந்து பழைய மக்கள் சொன்ன ஒரு முதுமொழி. அந்த வழியில் பார்க்கும்போது ஏற்கனவே பார்த்தோம், ரஜோகுணம் உங்களை முன்னெடுத்து செல்லக்கூடிய எல்லாமே உங்களோட ரஜோகுணம். அதே மாதிரி உங்களை அந்த ஒரு கடமையையோ உங்களோட அந்த வேலையையோ செய்ய முடியாமல் பின்னாடி இழுக்கும் பாருங்க. என்ன இழுக்கும்னா தயக்கம் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது பயம், மூணாவது இந்த தூக்கம் மற்றும் சோம்பேறித்தனம். இதெல்லாம் வந்து என்ன செய்யும் அப்படின்னு சொன்னால், அந்த வேலையை நீங்கள் செய்ய முற்படும் போதே பின்னாடி இருந்து ஒரு பிடிச்சிருக்கும், ஐயோ இது இப்படி நெகட்டிவாக போயிடுச்சுன்னா என்ன செய்ய, ஐயோ இது எதிர்பார்த்த அளவு ரிசல்ட் வரலன்னா என்னடா பண்ணுறது, இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை உங்களை பயம் பயம் பயம். நீங்கள் உங்களை ஒரு இதுலேயே நிறைய பேர் வாழ்க்கையில் வந்து ஃபெயில் ஆனதுக்கு காரணம் வந்து அவங்களோட முக்கியமான விஷயம் வந்து அவங்களோட பயம்தான். என்ன காரணம்னா, அவரால் உண்மையிலேயே செய்ய முடிஞ்சிருக்கும், செய்யக்கூடிய அளவுக்கு அவருக்கு தைரியம் இருந்திருக்கும், அவர் ரஜோகுணம் நல்லா இருந்திருக்கும், இது எல்லாமே கரெக்டாக இருந்திருக்கும். ஆனால் என்னன்னா இவர் செய்யறதுக்கு பயம், இது எதை பார்த்தாலும் பயம் அப்படின்ற மாதிரி அந்த இது நிறைய ஒரு பெரிய இது இருக்குது. போகே ரோக பயம், குலே ஸ்திது பயம், மானே தைன்ய பலம் நிறைய இருக்கும். அதாவது என்னன்னா, நான் ரொம்ப படிச்சுட்டாக்கா வாதத்துக்கு பயப்படுறது, அது மீன் அந்த போட்டா போட்டி போடுவாங்களே தர்க்கம், அதுக்கு பயப்படுறது. நல்லா சாப்பிடணும் அப்படின்னு சொன்னாக்கா வியாதி வந்துருமோன்ற பயம். அதுக்கப்புறம் எ எல்லாத்துக்குமே நம்ம எதுனாலுமே பயங்கரமான பவர்ஃபுல்லாக இருந்தாலுமே எதிரி யாராவது வந்து வீழ்த்திடுவாங்களோன்ற பயம். இந்த மாதிரி சர்வம் வஸ்து பயம், எ நீங்கள் எதை பார்த்தாலும் பயப்படுறது. இது எல்லாமே கடைசியில் கடைசியில் எதை முடிவாக சொல்கிறாங்கனாக்கா வைராக்கியமேவ அய அபயம் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. வைராக்கியம் மட்டும்தான் அபயம்னு சொல்லுவாங்க. என்னன்னா, நீங்கள் வைராக்கியமாக என்னால் முடியும், இது செய்ய முடியும், நான் செய்ய போகிறேன், இதை செஞ்சு தான் ஆகணுன்ற ஒரு ஒரு அருமையான ஒரு முடிவு ரெசல்யூஷன் எடுத்துகிட்டு போய் அதை ஒரு ரொம்ப அதிகமாக ரஜோகுணத்தை சேர்க்காம தமோகுணத்திலேருந்து வெளியே வந்து நீங்கள் முடித்தாதான் அந்த சக்ஸஸ் உங்களுக்கு கிடைக்குமே தவிர வெறும் தமோகுணத்தை வச்சுக்கிட்டு எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா உங்களை அது செய்யவே விடாது.
அதனால் ஏங்க அப்புறம் அப்புறம் ஏங்க அந்த தமோ குணம்ன்ற நமக்குள்ளே இருக்குது அப்படின்னா, அகர அகங்காரம் அப்படின்னாலே இந்த மூணு விதமான சேர்ந்தது தான் அகங்காரம். அதுதான் நாம நாம நம்மளோட இதில் வெரைட்டி இருக்கணும் இல்லையா? அதனால தான் மூணு குணம், மூணு குணத்துக்கு வந்து இதுக்கு சில ப்ளஸ் பாயிண்ட் மைனஸ் பாயிண்ட்டு, இதுக்கு எல்லாமே ப்ளஸ் பாயிண்ட்டு, சத்துவகுணத்துக்கு எல்லாமே ப்ளஸ் பாயிண்ட்டு, இந்த தமோ குணத்துக்கு எல்லாமே மைனஸ் பாயிண்ட்டு. ஸோ இந்த இது எல்லாத்தையும் எடுத்து நமக்கு தேவையான அளவு யூஸ் பண்ணி சரியான முறையில் கொண்டு போகணுன்றது தான் நம்மளோட ப்ராக்டிஸே, முக்கியமான ப்ராக்டிஸ். நம்ம வாழ்க்கையை வந்து நம்ம கரடு முடாக்கிறதுக்கான முக்கியமான விஷயம் பல இடங்களில் தயக்கம், பயம் தான், தூக்கம், சோம்பேறித்தனம். இது எல்லாமே வந்து நம்மளை என்றைக்குமே வந்து ஏதாவது ஒரு வேலையை செய்யணும்னு வச்சுக்கோ, ஏ டயர்டாக இருக்கும், தூங்கிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு போவோம்பா, அவ்வளோதான். ஏன் எக்ஸாமுக்கே அப்படி தான், நாளைக்கு காலையில் இப்போ கிளம்பணும் அப்படின்னா அப்போ ஒரு பத்து நிமிஷம் மட்டும் தூங்கிட்டு வந்துடுறேன்பா, இதுதான். ஸோ இது வந்து இந்த தயக்கம் வந்து இந்த தமோ குணம் வந்து நமக்கு நல்லது கொடுக்குமானா கண்டிப்பான முறையில் கொடுக்காது. ஆனால் அந்த குணம் இல்லாமல் நீங்கள் இருக்கவும் முடியாது. அது தேவையான அளவு தூக்கம் இல்லாமல் இருக்க முடியுமா? அது முடியாது. ஸோ தூக்கம் கொஞ்சம் தேவை, ஆனால் அது எவ்வளவுக்கு அளவோடு இருக்கிற வரைக்கும் தான். பயம் தேவை. பயம் எப்போனாக்கா நம்ம செய்கிற இந்த விஷயத்தினால வேற யாருக்கும் எந்த பாதிப்பும் வந்துடக்கூடாதுன்ற ஒரு கான்சியஸ்னஸ்ன்ற பயத்தை தவிர வேற எந்த பயத்தையும் பண்ணக்கூடாது. முக்கியமாக வந்து யோகிகள் வந்து எந்த இடத்துலையுமே பயப்படவே மாட்டாங்க. என்ன என்ன காரணம்னா, எல்லாம் தானாக நடக்குது, இதில் போய் நான் பயந்து போய் என்ன பண்ண, யார்கிட்ட பயப்படுறது? இயற்கை கிட்ட பயப்படலாம், அதை தவிர வேறு யார்கிட்டையும் பயப்பட தேவையில்லை. நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி. அதனால் நம்ம வந்து பயப்படக்கூடிய தேவை வந்து தமோகுணத்துக்குள்ள பயப்பட, இந்த வேலையை செஞ்சால் இந்த மாதிரி தப்பாயிரும், இந்த மாதிரி எதாயிருமே அப்படின்னு பயப்பட தேவையில்லை. நம்மளோட கடமை, நம்மளோட இது கர்த்தவிய புத்தி, இதை வந்து நான் முறையாக எவ்வளவு தூரம் செம்மையாக சமத்துவ புத்தியோட சாத்வீக புத்தியோட இதை அழகாக செஞ்சு நான் பண்ணி கொடுத்தேனாக்கா இதுதான் கர்த்தவியம், இதுதான் அந்த முழுமை, அந்த நேர்த்தி அப்படின்றது எல்லாத்துக்கும் வச்சு அந்த கடமையை செய்யும்போது ரொம்ப அருமையாக வரும். ஆனால் அந்த அந்த டைமில் இந்த தயக்கம், இந்த பயம், இந்த தேவையில்லாத நம்மளுக்கு அதை பற்றி யோசனை, எப்போ பார்த்தாலும் அந்த சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கு, திரும்ப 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 திரும்ப. அதான் பண்ணிட்டு முடிச்சுட்டு முக்கால்வாசி முடிஞ்சிருப்பார், எல்லாம் முடிஞ்சிருச்சு, ஆல்மோஸ்ட் சக்ஸஸ் ஆக போகுது. இந்த சமயத்தில் திடீர்னு யோசனை, ஐயோ இது செஞ்சோமா இல்லையான்னு. நிறைய பேருக்கு இது தெரியும், எனக்கு தெரிஞ்சிருக்கு. ஏன்னா நான் வீட்டை விட்டு, லேடிஸ் தான் இது, வீட்டை விட்டு வெளியில் வந்துடுவாங்க. ரொம்ப தூரம் போய் போன பிறகு ஐயோ கேஸ் ஆன் பண்ணனான்னு கேட்பாங்க, திடீர்னு கதவு பூட்டனான்னு கேட்பாங்க. திடீர்னு என்னென்னா பயம் பயம், அந்த தயக்கம். ஏன்னா அந்த முழுமையோடு நம்ம ஒரு வீட்டை விட்டு கிளம்பும் போது எல்லாம் கரெக்டாக முடிச்சுட்டு கிளம்பணுன்ற ஒரு கான்சியஸோடு எல்லாம் முடிச்சுட்டு வந்தால் பிரச்சனை கிடையாது. மனசை பல விதங்களில் அலைய விட்டுட்டு தயக்கத்தோட ஒரு அறகுறை மனசோட முடிச்சுட்டு வெளியில் வந்துட்டு வெளியில் வந்து யோசிக்கும் போது திடீர்னாக்கா சில கிலோமீட்டர் போன பிறகு இது ஞாபகம் வந்து என்ன பண்ணேன், அது அதுதான் பிரச்சனை. ஸோ அதனால் தயக்கம்ன்றது ஒரு அளவு தான், அதுக்கப்புறமா அதை நம்ம விட்டு ஒழிச்சே ஆகணும். பயம்ன்றது தேவையான அளவு இல்லா, தேவையற்ற அளவுக்கு அதை கொண்டு போனால் அதுவும் நமக்கு பின்னடைவு தான். இந்த மாதிரி இதை சரியான முறையில் கையாண்டு எப்படி வந்து அந்த ரஜோகுணத்துக்கு வந்து அளவுக்கு அதிகமாக போகும்போது நம்மளை கெட்ட பாதையில் கொண்டு போகுமோ அதே மாதிரி இந்த இதுலேருந்து இந்த விரக்தி அப்படின்றது, அது மாதிரி இந்த தற்கொலையை தூண்டுகிற எண்ணம் ஃபுல்லாக முழுக்க முழுக்க நம்மளை வந்து இந்த தமோகுணம் தான். அதனால் இந்த தமோகுணத்தை வந்து நல்லா பயிற்சி பண்ணணும். நீங்கள் என்ன இதுக்கு அருமையான பயிற்சி அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா, முதல்ல நீங்கள் தூக்கத்தை நிறையவே குறைக்கணும். ரெண்டாவது அந்த காரியத்தை நினச்ச உடனே செய்யணும், தள்ளி போடக்கூடாது அப்படின்ற மாதிரி செஞ்சீங்கன்னா இந்த தமோகுணத்துலேருந்து வெளியே வரலாம். அதை விட முக்கியம், எது எதெல்லாம் தமோகுணம் உங்களை ஆக்குதுன்றதை நீங்கள் வாட்ச் பண்ணணும். அந்த கூர்ந்து நோக்குதல் அப்படின்னு நான் சொன்னேன், உபாசனம். இன்னைக்கு உபாசனம் வந்து இன்னைக்கு கூர்ந்து நோக்குதல் வந்து என்னென்னா, உங்களை இன்னைக்கு எந்தெந்த வேலையெல்லாம் செய்ய விடாமல் அந்த தமோகுணம் தடுத்துச்சு அப்படின்றது என்னன்னா, இந்த அகங்காரத்தை நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ ஃபாலோ பண்ணி அதை அப்படியே க்ளோஸாக வாட்ச் பண்ண பண்ண தான் அது என்ன செய்யுது, இதிலிருந்து நம்ம எப்படி வெளியில் வரலாம், இல்லை இந்த இந்த அகங்காரத்தை எந்த அளவுக்கு சரியாக யூஸ் பண்ணலாம், எந்த இந்த அளவுக்கு யூஸ் பண்ணால் போதும்னா அந்த அளவுக்கு, இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு செட்டப்பை நம்ம வந்து ஒரு எல்லாத்துக்கும் ஒரு யூனிட் மாதிரி வச்சிடலாம். இதில் ரெண்டு கிராம் ரஜோகுணம், நாலு கிராம் தமோகுணம் அப்படின்ற மாதிரி வச்சு நம்ம செயல்பட ஆரம்பித்தோம்னா நம்மளுடைய எல்லா வேலைகள்லையும் நேர்த்தியை தவிர வேறு எதுவும் இருக்காது, மன அமைதியை தவிர வேறு இருக்காதுன்னு சொல்லி அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திப்போம் அப்படின்னு சொல்லி நன்றி, வணக்கம், விடைபெறுகிறேன்.
ஸ்ரீமதி சாம்பிராணி மற்றும் அகர்பத்திகள்.